الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஹதீஸ் கிதாபுடைய பெயர் ஜாமிஉ திர்மிதி அல்லது சுனனு திர்மிதி. ரெண்டு விதமான பெயர்களையும் சொல்லலாம். ஜாமிஉ திர்மிதி அல்லது சுனனு திர்மிதி. ஒட்டுமொத்த ஜும்ஹூரான உலமாக்கள்கிட்ட ஜாமிஉ திர்மிதி, ஜாமிஉ திர்மிதி,
கமா போல வருவதைப் போல ஹதீஸி ஹதீஸ்கள் வருவதைப் போல
ஜாமிஉ திர்மிதியில பொதுவாக இந்த ஹதீஸ் கிதாபுக்கு சிஹா சித்தால ஒவ்வொரு கிதாபுக்கும் ஒவ்வொரு பேரை ஒன்று சொல்றாங்க.
வகீல் என்பர். கூறப்படுகிறது.
ஜாமிய, சுனனு, இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, அந்த கிதாபுடைய இமாம் வந்து அந்த கிதாபை எந்த போங்கில் எழுதியிருக்காங்களோ அதை கவனித்து அந்த கிதாபுக்கு ஒரு பேரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இவ்வாறு
இப்போ திருமதிக்கு என்ன பேர் சொல்கிறாங்க?
ஹசனஹு
சுனனுன்றையும் சொல்கிறாங்க, ஜாமியான்னு சொல்கிறாங்க. இது ஜாமியா திருமிதியாகவும் இருக்குது, சுனனு திருமிதியாகவும் இருக்குது. ஜாமியானா என்ன, சுனன்னா என்ன? எந்த கிதாபுக்கு ஜாமியான்னு பேர் சொல்லப்படும், எந்த கிதாபுக்கு சுனன்னு பேர் சொல்லப்படும்? அதை தான் நம்ம உசூல் ஹதீஸ்ல அன்வாவு தஸ்னீஃபில் ஹதீஸ்ல பார்த்தோம். நீங்க பார்த்தீங்கன்னா அங்கே அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜவாமியான்னு இருக்கும், இருக்கா?
அவர்களுக்கு வந்து இதுதான் வீக்காக இருந்தது அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாங்க.
ஜவாமியா அது வந்து ஜாமியோடைய பன்மை தான் ஜவாமியா. என்ன அர்த்தம் ஜாமியன்னா என்ன? எந்த கிதாபுக்கு ஜாமியன்னு சொல்லுவாங்க? ஜாமியால் புகாரி. புகாரிக்கு பேர் என்னது? ஜாமியால் புகாரி.
விஷயத்தை கொண்டிட்டு
இப்போ ஏன் ஜாமியன் பேர் வைக்குது ஒரு கிதாபுக்குன்னா, குல்லு கிதாபின் யுஜ்மவு ஃபீஹி யஜ்மவு ஃபீஹி முஅல்லிஃபுஹு, எந்த கிதாபிலே அந்த கிதாபை தொகுத்தவர் அந்த கிதாபிலே ஒன்று சேர்த்திருக்கிறார்.
விஷயத்தை கொண்டு விஷயத்தில் உள்ள அம்சம் என்பது இல்லை. பிஹி,
ஜமீஅல் அப்வாப், எப்படி எல்லா தலைப்புகளும் அந்த கிதாபுக்குள்ள வந்திருக்கு.
அம்சம் என்பது குறையே கொண்டே இல்லை, எந்த ஒரு குறையுமே கிடையாது.
அந்த கிதாபுல என்ன வந்திருக்குதா? எல்லா தலைப்பு. எந்த அளவுக்கு என்னென்ன தலைப்பு? எல்லா தலைப்புல என்ன தலைப்பு? மினல் அகாயித். அந்த ஹதீஸ் கிதாபுக்குள்ள போய் நீங்க பார்த்தீங்கன்னா அகீதா பற்றிய தலைப்பு இருக்கும், அதுக்கு கீழே அது சம்பந்தப்பட்ட ஹதீஸ் இருக்கும். ஒண்ணு இபாதாத். இபாதத்துல என்ன வந்துடும்? தொழுகை வந்துடும், சௌம் வந்துடும், ஹஜ் வந்துடும். இந்த இபாதாத் சம்பந்தப்பட்ட அனைத்து பாபுகளும் என்ன செஞ்சிடும்? அனைத்து விஷயங்களும் அந்த ஜாமியால இருக்கும். ரெண்டு. மூணாவது முஆமலாத். முஆமலாத்னா என்னது? கொடுக்கல் வாங்கல். அகாயித், இபாதாத், முஆமலாத். முஆமலாத்னா கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட எல்லா ஹதீஸுகளும் அந்த கிதாபில் என்ன செஞ்சிடும் வந்துடும். 3. நாலாவது சீர், சீன் யாரா வசீர் வரலாறு, சீரத்துன்னு சொல்லுவோமே, சீரத்து நபவியா, இந்த சீர் வரலாறு எல்லாம் செய்யும் அந்த கிதாப்ல வரும். வல் மனாக்கிப், மனாக்கிப் என்றால் சிறப்புகள், மனாக்கிபு சஹாபா, மனாக்கிபு ரசூலில்லா, மனாக்கிபு அஷரத்துல் முபஷரா, இப்படி மனாக்கிப் சம்பந்தப்பட்ட பாடங்கள் அதுல வரும் தலைப்பு. அடுத்து ரிகாக். ரிகாக்னா நம்ம ஏற்கனவே போன சொல்லிட்டோம், என்னது? உள்ளத்தை இலகுபடுத்தக்கூடிய ஹதீசுகள் தலைப்புகள் வரும், கிதாபு ரிகாக் வரும். அடுத்து ஃபித்தன், கியாமத்து நெருக்கத்துல என்ன ஃபித்தனகள் ஏற்படும், குழப்பங்கள், அது சம்பந்தப்பட்டு வரும். அக்பாரி யௌமல் கியாமா, கியாமத்து நாளை பற்றிய செய்திகள் வரும். கியாமத்துல இப்படி இப்படிலாம் நடக்கும், இந்த மாதிரி நடக்கும், அந்த மாதிரி நடக்கும்ட்டு இப்படி எல்லா பாபுகளையும் ஒரு கிதாபுல கொண்டு வந்திருக்காங்கன்னா அந்த ஹதீஸ் கிதாபுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஜாமியா. இப்ப திர்மிதி புகாரில எந்த வகையை சார்ந்தது? ஜாமி. இதுல இல்லாத தலைப்புகளே இருக்காது. அகீதாவை பத்தி இருக்கும், இபாதாத் பத்தி இருக்கும், முஆமலாத் பத்தி இருக்கும், அப்புறம் என்னது சீர் இருக்கும், அப்புறம் மனாகிப் இருக்கும், அடுத்து ரிகாக் இருக்கும், அக்பார் யௌமுல் கியாமா இருக்கும். இப்படி எல்லா தலைப்புகளும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் கிதாபுக்கு அன்றைக்கு இருந்த இமாம்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமான பெயர் தான் என்னது? ஜாமியா. ஓகேவா? அப்ப குல்லு கிதாபின் யஜ்மா ஃபீஹி முஅல்லிஃபுஹு ஜமீஅல் அப்வாபி மினல் அகாயிதி வல் இபாதாத்தி வல் முஆமலாத்தி வஸ்ஸீரி வல் மனாகிபி வல் ரிகாபி வல் ஃபித்னி வ அக்பாரி யௌமுல் கியாமா. உதாரணமா ஜாமியுல் புகாரி. சுனன் எதுக்கு பேர் சொல்லுவாங்க? சுனனே திர்மிதி, சுனனே அபூ தாவூத், சுனனே இப்னு மாஜா, சுனன் நச, இது எல்லாமே சுனன். சிஹாவு சித்தால 4 சுனன் இருக்கு. அதனால தான் அசுனனே அர்பான்னு வாங்க. 4 சுனன் என்னது? திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா, நசாய், இது நாலுமே சுனன் வகையை சார்ந்தது. சுனன்னா என்ன அப்படின்னா, எந்த கிதாப்ல அந்த கிதாபை எழுதிய இமாம் ஃபிக்ஹுடைய பாபின் அடிப்படையில தலைப்பை இட்டிருந்தால் அந்த கிதாபுக்கு பேர் என்னது? சுனன். தலைப்பு எப்படி போட்டிருக்காங்க? தஹாரத்து ஃபர்ஸ்ட் பாப், அடுத்து சலாத்து, அடுத்து சௌமு. இப்படி ஃபிக்ஹு கிதாப்ல இருக்கக்கூடிய அப்வாபுல் ஃபிக்ஹு அடிப்படையில ஒரு ஹதீஸ் கிதாப்ல தலைப்பு இட்டிருந்தால் அந்த கிதாபுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? சுனன். ஓகேவா? அதான் போட்டிருக்காங்க பாரு, வஹியல் குத்துபுல் முசன்னஃபத்து அலா அப்வாபில் ஃபிக்ஹி.
எதுக்கு இப்படி போட்டிருக்காங்கன்னா, ஃபிக்ஹ ஃபகீஹ் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அந்த கிதாபை அணுகுனா, ஃபிக்ஹின் மீது ஆர்வம் உள்ளவங்க அணுகுனா அவங்களுக்கு என்ன செய்யும், ஈஸியா அந்த ஹதீஸ் கிடைச்சிரும்.
மின்ஹு
இப்போ நீ ஃபிக்ஹில கிதாபில் படிக்கிற, ஷரவி காயில தஹாரத்துல இந்த ஹதீஸ் படிக்கிற, இந்த சட்டங்கள் படிக்கிற, இப்போ உனக்கு என்ன ஹதீஸ் தேடணும்னா எங்க போய் தேடிக்கோ?
தவறு
இன்னொரு கிதாபும் என்ன செய்யல.
திர்மிதியில போய் தேடிக்கோ. சுனன் சம்பந்தப்பட்ட கிதாபில் போய் தேடினா தஹாரத் சம்பந்தப்பட்ட தலைப்புல எல்லா ஹதீஸும் கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப நீங்க சட்டத்தை என்ன செய்யலாம், ஓ இந்த ஹதீஸ்ல இருந்தா இந்த சட்டத்தை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு என்ன செஞ்சிடலாம், ஈஸியா அணுகிடலாம்.
அர்த்தம் கிடையாது.
அப்போ ஃபுகஹாக்கள் சட்டத்தை ஈஸியா ஹதீஸ்ல இருந்து அதை விளங்கிக் கொள்வதற்கு தோதுவாக எந்த ஹதீஸ் கிதாப்ல ஃபிக்ஹுடைய பாப் அடிப்படையில் தலைப்பிட்டிருந்தால் அந்த கிதாபுக்கு பேர் என்னது?
இந்த லைன் சொல்றேன் வாங்க.
சுனன்.
கானத்து பாருங்க. கானத்து லஹு
ஓகேவா? அதாவது சுனனும், அதாவது சுனன் வஹியல் குத்துபுல் முஸன்னஃபத்து அலா அப்வாபில் ஃபிக்ஹ், ஃபிக்ஹுடைய பாப் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட கிதாபு.
கானத்து லஹு ஃபில் இஸ்லாமி மவாகிஃபுன் ரஃபியா. இஸ்லாத்திலே அபூபக்கர் அவங்களுக்கு
அப்ப ஜாமிய புரிஞ்சா? ஜாமிய சுனன் கை வலிக்குதா?
உயர்வான இடம் என்ன இருந்துச்சு? மவாகிஃபுர் ரஃபியா என்னமா?
அப்ப சிஹாவு சித்தாவுடைய வரிசையில புகாரி முஸ்லீமுக்கு அடுத்த அந்தஸ்துல உள்ள கிதாபு தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி.
மின்ஹா கிஸ்ஸத்து யௌமி இஸ்ரா. எது இருக்கு?
திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி முழு பேர் என்ன? Abu Isa Muhammad ibn Isa Tirmidhi.
மவாகிஃப் இடம் எங்க இருக்கு?
Abu Isa Muhammad ibn Isa Tirmidhi.
stop. இடம் வந்து எழுத்தத்தோட அந்தஸ்தை கொடுத்தாங்க, உரிமை இருந்து சொல்லுவாங்க.
Abu Isa Muhammad ibn Isa Tirmidhi ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
இப்போ ஃபஸ்ட்டே வந்து இருக்கிறது இது பண்றது ஒரு
இவங்க ஹிஜ்ரி 210 to 279 இவங்களுடைய காலம்.
ஓய்வு சொல்றாங்க. அது மாதிரி அவங்களுக்கு இஸ்லாத்தில்
ஹிஜ்ரியில 210 to 279,
உயர்வான இடம் இருந்துச்சு, உயர்வான இடம் இருந்துச்சு. சரிங்களா?
கிபி 825 to 892.
ஏன் இருந்துச்சு? மின்ஹா
ஹிஜ்ரியில வந்து 210 to 279, கிபியில 825 to 892.
அதுல என்ன சொன்னாங்க? வசுபாத்தும் கிஸ்ஸத்தும்
இந்த திருமதி கிதாபுல அபு ஈசா முஹம்மது பின் ஈசா திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மொத்தம் 47 அத்தியாயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இஸ்ராய்
எத்தனை அத்தியாயங்கள்? தலைப்பு எத்தனை கிதாபு கொண்டு வந்திருக்காங்க? கிதாபு தஹாரத்து, கிதாபு ஸலாத், இப்படியே வருதுன்னா எத்தனை கிதாபு வந்திருக்கான்?
அபூபக்கர் என்ன செஞ்சாங்க?
47 கிதாபுகள்.
தஸ்தீக் பண்ணாங்க. என்ன
இந்த ஒவ்வொரு கிதாபுலையும் பல விதமான பாடங்களை கொண்டு வர்றாங்க. பல பாபுகள் என்ன செய்யுது இதுக்குள்ள பிரியுது.
அவங்க
ஒவ்வொரு பாபுக்கு கீழேயும் பல ஹதீசுகள் போகுது.
மெஹராஜ் சென்றதை வரலாறு மின்ஹும் அவர்களுக்கு என்ன இருக்குது?
ஆக மொத்தம் திருமதி கிதாபுல மட்டும் 3891 ஹதீஸ் இருக்கா.
உயர்வான இடம் இருக்குது.
எத்தனை ஹதீஸ் இருக்கு?
அதை செஞ்சாங்க, அதை உண்மைப்படுத்தினாங்க. அதை வந்து சிபாத் என்னது
3800.
கண்டிப்படுத்தினாங்க.
3891 ஹதீஸ் இதுல இருக்கு.
கண்டிப்பாக இருந்தாங்க. சிபாத் என்னமா இருக்கும்?
இப்ப நமக்கு வாங்கி கொடுக்கப்பட்ட இந்த திருமதி கிதாப்ல திருமதி இமாம் ஏகப்பட்ட கிதாப் எழுதியிருக்கிறாங்க.
சிபாத் என்ன?
அதுல எக்ஸ்ட்ரா ஒரு கிதாப் இதுல ஜாயின் பண்ணியிருக்கு. ஷமாயிலு திர்மிதின்ற கிதாப்ல இருக்கு. லாஸ்ட்ல இருக்கா?
அவர்களுக்கு உயர்வான இடம் இருக்கிறது.
ஷமாயில் நபவி இருக்குல்ல மேல என்ன தலைப்பு?
சிபாதி என்ன செஞ்சாங்க?
ஷமாயிலு திர்மிதின்னு கிதாப் எழுதியிருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அங்க அடையாளங்களை பற்றி திர்மிதி இமாம் எழுதின கிதாப் வந்து உலக புகழ் பெற்றது.
சிபாதி கபத்தவங்க
ஷமாயிலு நபவியா அபி ஈசா முகமது பின் ஈசா திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த கிதாப் இதுல அதையும் சேர்த்து விட்டுருக்காங்க பிரிண்ட்ல. அப்ப தேவைப்பட்டா நம்ம அதையும் படிச்சுக்கிட்டா இன்னும் ரசூலுல்லாஹ்வுடைய மொத்த ஷமாயில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிபாதினா தரிபாடு
ஆனா அது தனி கிதாப்.
தரிபட்டு இருந்தாங்க.
அப்ப புரிஞ்சா?
என்ன செஞ்சாங்க?
3891 ஹதீஸ்.
நம்பினது மட்டும் இல்லாம அஸ்மாவையும் நம்பினாங்க.
அப்ப ஃபிக்ஹ் அடிப்படையில அமைக்கப்பட்டதுனால முதல் பாபு என்னது?
புரியுதா? புரியுதானா
தஹாரத்திலிருந்து என்ன செய்யறாங்க? ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா?
மேராஜுக்கு போயிட்டு.
இந்த தஹாரத்துடைய தலைப்புல
அதுல என்ன போனாங்க. அதுல பின்னால் உமாமா முக்கால் அது என்ன பதில் ஜவாபு குஃபாரி அந்த விஷயத்திலே காபிர்களுக்கு செஞ்சாங்க, பதில் கொடுத்தாங்க.
112 பாபு இருக்கு. இதுக்குள்ள தஹாரத்துக்குள்ள எத்தனை இருக்கு? 112 பாடங்கள் இருக்கு. அதுல 137 ஹதீஸ் இருக்கு. இதுல எத்தனை ஹதீஸ் இருக்கா?
ஜவாபு
137 ஹதீஸ். தஹாரத்துல முடிச்சுட்டு ஹஜ்ஜுக்கு போவோம்.
குஃபாரி அந்த விஷயத்திலே
ஏன்னா அவங்களாம் போகல. அப்ப 137 ஹதீஸ் இதுக்குள்ள என்ன செய்யுது இருக்கு.
குஃபார்களுக்கு பதில்
ஓகேவா? அப்ப கிதாபு தஹாரத் ஃபர்ஸ்ட் பாருங்க. கிதாபு தஹாரதி அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கா?
பதில் இயல்பாக சல்லல்லாஹு யாருக்கு
கிதாப் எடுத்துருங்க, ஆரம்பிச்சிருங்க. கட கட கடன் ஆரம்பிச்சு போய்கிட்டே இருக்கு.
புரியாத வார்த்தைகள், புரிந்த வார்த்தைகள்
அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
என்ன செஞ்சாங்க? அவங்களோடு யுத்தம் செய்தார்கள். அவருடைய குடும்பத்தை விட்டு போனாங்க. அப்பாலிஹி அவருடைய குழந்தைகளை விட்டு போனாங்க.
இயாலிஹி.
எங்க வந்து இப்ப மேல வந்தோம்,
மௌலானா முஹம்மது இஸ்ஹாக்
எங்க வந்தோம்?
அவங்க சொல்றாங்க.
தெளிவாக என்ன
முகமது இஸ்ஹாக் என்ன செய்யறாங்க?
இது என்ன செய்யுது? இறங்குது.
சொல்றாங்க. என்ன சொல்றாங்க?
புரியுதானா?
ஹசல
என்னது?
லி அல் இஜாசத் வல் கிராத் வஸ்ஸமாஅத் மின் ஷேக் அல் அஜல் வல் ஹபர் அல் அப்ஜல் அல்லதி ஃபாக பைனல் அக்ரானி பித்தமீஸ்
சாயிர் தெரியும்னா எல்லா பாதையும், எல்லா சாயிர்னா எல்லா
எல்லா பாதையிலும்
அன் ஷேக் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
எல்லா பாதையிலுமே
இந்த முகமது இஸ்ஹாக்ன்றவங்க யார்கிட்ட கேட்டிருக்காங்க?
நாயம்.
அப்துல் அசீஸ் அவங்கள்ட்ட படிச்சிருக்கிறாங்க. அப்துல் அசீஸ் யாரு? ஷாவலில்லாவுடைய மகனார்.
என்ன செஞ்சாங்க?
وحصل له الإجازة والقراءة والسماعة عن والدي الشيخ ولي الله இப்னு அஷேக் அப்துல் ரஹீம் அத்-தஹ்லவி.
பதில் பண்றதுக்கு பேசுனாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, பதில் என்ன
அவங்கள்ட்ட இஜாசத்து அந்த பாடம் நடத்துறதுக்கு உண்டான எல்லா இஜாசத்து எல்லாமே அவங்க வாப்பாட்டிருந்து ஷா வலியுல்லாட்டிருந்து கிடைச்சிருக்கு.
முன்னூறு பேர் தான் இருக்காங்க. 1000 பேர் எதிர்கொள்ற அளவுக்கு வராங்க. இப்ப சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை இருந்தாங்க.
ஷா வலியுல்லாவுக்கு யார்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு? ஷா
75 மென்ஷன் பண்ணா
ஹஸல லஹு அல் இஜாஸா வல் கிரா வஸ் சமாத். சரி.
யௌமன்.
வகால ஷேக் வலியுல்லா, அவங்க சொல்றாங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஷா வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி எங்க போய் படிச்சுட்டு வந்தாங்க?
அப்புறம் என்னாச்சு? ஹுதைபியா.
மக்கால போய் படிச்சாங்க, மதீனால போய், மதீனால அஷேக் அபு தாஹிர்ன்றவங்கள்ட்ட தான் சிஹா சித்தாவுடைய 6 இஜாசத்தும் அதை சொல்றாங்க பாருங்க.
என்ன சொன்னாங்க?
கால ஷேக் வலியுல்லா அக்பரனா பிஹி அஷேக் அபு தாஹிர் அல் மதனி,
ஹுதைபியா, ஹுதைபியா ஹீன இஷ்தபஹு அலா கைரிஹி அம்ரி ஃபீ தஅخீரி துஹூல் மக்கா.
அவங்க அன் அபிஹி அஷேக் இப்ராஹிம் அல் கருதி அனி ஷேக் அல் மசாஹி அனி ஷபாபா அஹமது அஸ்-சுபுகி அனி ஷேக் அன் நஜ்முல் கைலி அன் ஜைன் ஜக்கரியா அனில்
என்ன ஆச்சுன்னா, ஹுதைபியா உடன்படிக்கை மதீனா வந்து மக்காவுக்கு போகிறதா போனாங்க. ஹுதைபியா போனாங்க, மக்காவுக்கு போகல, ஆனால் என்ன செஞ்சாங்கன்னா போக முடியல.
முர் அப்துல் ரஹீம் அனி ஷேக் உமருல் மராகி அனில் ஃபஹ்ர் இப்னுல் புகாரி அன் உமர் இப்னு தப்ரீஸுல் பக்தாதி.
அப்போ சஹாபாக்கள் ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. என்ன, நம்ம வந்து பக்கத்தில் இருக்கோமே, நம்ம ஏன் உள்ள போக முடியாது அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சாங்க, மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க.
இப்படி போய் என்ன செய்யும், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரைக்கும் போய் அப்படி என்ன செய்யும், இந்த சனது
சஹாபாக்கள் போனாங்க, அப்புறம் சஹாபாக்கள் செஞ்சாங்க, போகாம பேசிட்டு இருந்தாங்க.
ரசூல்லா வரைக்கும் என்ன செய்யும் போகும்.
சஹாபாக்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சஹாபாக்கள் சொன்னாங்க, நம்ம என்ன செய்யணும், போனா போனா போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி.
இப்படி ஒவ்வொரு ஹதீஸுக்கும். அப்போ நம்ம மொத்த ஹதீஸ் கிதாபுடைய சனதும் இந்தியாவுக்கு யார் வழியாகத்தான் இஜாசத்து கிடைச்சது?
அதனால என்ன சொன்னாலும் அதை சேரி கொண்டு போகக்கூடிய எல்லா மக்களும் குழப்பத்தில் இருந்து கூட உலமாவை மக்கள் என்ன செஞ்சாங்க, எச்சரிக்கை
ஷா வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி. அவங்க மக்கா மதீனாவுக்கு போய் மதீனால ஷேக் அபு தாயிர் அவங்கள்ட்ட 6 சிஹாவு சித்தாயும் ஓதி அந்த சனதை என்ன செஞ்சாங்க, இஜாசத்துடைய சனதை பெற்று அவங்க இந்தியாவில் பரப்புனாங்க.
இஷ்டபகுன்னா குழப்பம்,
அதனால தான் எல்லா மதரசாக்கள்லையும் அந்த இஜாசத்துடைய சனதில் இவங்க என்ன செய்வாங்க, வருவாங்க.
இல்லையா, குழப்பம் யாரு?
புரிஞ்சா?
இஷ்டபஹு அலா கைரி கைரி ஒரு விஷயத்துல ஃபீ தஅخீரி துஹூலி மக்கா, மக்காவிலே தாமதமாக நுழைவு. என்ன இஷ்டபஹு
கிதாபு தஹாரத்தி அன் ரசூலில்லா அதுல இருக்கு, கீழே வந்துருங்க. கிதாபு தஹாரத்தி அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏற்கனவே நம்ம மிஷ்காத் படிச்சோம். மிஷ்காத்ன்றதுல சனதே இருக்காது. மிஷ்காத்துல என்ன செய்யாது, சனது இருக்காது. அது நமக்கு வந்து அந்த மேட்ரு தெரியறதுக்காக எழுதப்பட்ட ஒரு கிதாபு. இனிமே நாம படிக்கக்கூடிய கிதாபுகள்லாம் சனதுடைய கிதாப். ஒபி சனதில் முத்தசிலி மின்னா இலா இமாமினா அபு ஈசா திர்மிதி முஹம்மது பின் ஈசா, அபு ஈசா முஹம்மது பின் ஈசா திர்மிதி.
அந்த விஷயம் என்ன? ஃபீ தஅخீரி துஹூலி மக்கா.
நம்முடைய சனது முத்தசில எங்க போகுது நம்ம ஓதுனா, என்னுடைய உஸ்தாத் அப்படின்னா அவங்க இக்பால் காஷிஃபி காசிமி தேவபந்தி அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய உஸ்தாத், அப்படி அவங்களுடைய உஸ்தாத், அப்படி அந்த சனது முத்தசில என்ன செய்யும், திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி வரைக்கும் போகும்.
வந்து அவங்க சஹாபாக்கள் மக்காவுக்கு போய் வந்து
சிஹா சுத்தாவுடைய சிறப்புன்றது இதுதான்.
சொன்னாங்கன்னா, படிச்சு ஷார்ட்டாக
ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் கிதாபு தஹாரத்தி அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இருக்கா?
பார்ப்பாங்க.
பாபு மாஜா.
அப்போ அவங்க அழுகிறாங்க, சஹாபாக்கள்
திர்மிதியை பொறுத்த மட்டும் என்னன்னா, திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி ரொம்ப இன்டெலிஜென்ட்.
அதை வந்து நம்மளை உட்காந்து வைப்பாங்க, அல்லாஹ் இங்க ஒத்துக்கிறாங்க.
மற்ற கித்தாபை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்டானது.
சல்லாஹ் திரும்பி வராங்க, கோவம் இருந்தாங்க.
என்னன்னா சனது கொண்டு வந்துடுறாங்க, சனதுக்கு கீழே ஹதீஸையும் கொண்டு வந்துடுறாங்க, ஹதீஸுக்கு கீழே அந்த ஹதீஸுடைய தரம் என்னன்னையும் கொண்டு வந்துடுறாங்க.
சஹாபாக்கள் வந்து நான் கோவம் இருந்தாங்க. அப்போ சல்லாஹ் அவங்களோட கேட்பாங்க யாருன்னா, அல்லாஹ் இல்லை, கோபம் தெரியும் யாருன்னு யாரு
புகாரிலேயோ முஸ்லீம்லேயோ அதை கொண்டு வர மாட்டாங்க.
அந்த விஷயத்துல என்னன்னா, வந்து ஒரு உயர்வான இடத்துல
அபூதாவுலேயும் வெறும் ஹதீஸ் தலைப்போட ஹதீஸ் இருக்கும். ஆனா திர்மிதியில என்ன செய்வாங்கன்னா, இது சஹீஹா ஹசனா, அதுக்கு பிறகு இந்த கித்தாப்ல வர்றாங்கல்ல சனதுல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள், அவர்களை பற்றி அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்கள மனன சக்தி குறைபாடு இருக்கா என்ன ஏது, இதையும் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா, அப்ப தனியா சஹாபா
இது அல்லாம கீழே ஃபிக்ஹ் சட்டத்தையும் கொண்டு வந்திருப்பாங்க. இன்னென்ன இமாம்கள்லாம் இந்த ஹதீஸை வச்சுதான் ஆதாரம் எடுக்கிறாங்க, இந்தந்த இமாம்கள்லாம் இந்த ஹதீஸை வச்சுதான் ஆதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸுக்கு கீழே இது என்ன தரன்றதையும் சொல்றாங்க, அந்த அறிவிப்பாளர்களை பற்றியும் சொல்றாங்க.
சும்மா பக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க. அழுகிறாங்க. ஹீன கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை இன்ன அபியன் நிச்சயமாக ஒரு அடியார் இருக்கார். கையரஹுல்லாஹு பிஹி துன்யா வல் ஆகிரா.
அது அல்லாம இதுல இருக்கக்கூடிய ஃபிக்ஹுடைய அந்த இஃப்திலாஃபுகளையும் என்ன செய்யறாங்க சொல்றாங்க.
என்ன அல்லாஹ் அவருக்கு ஒரு தேர்வு கொடுத்தான்.
இந்த சிறப்பு எந்த கிதாபுக்கும் சிஹாவு சித்தால கிடையாது.
உலகத்திலையும் ஆகிரத்திலையும் தேர்வு கொடுத்தான். ஒரு உலகம் வேணுமா இல்ல ஆகிரா வேணுமா?
என்ன சிறப்பு? இத்தனையும் பிரிச்சு என்ன செஞ்சிருக்காங்க, முதல்ல அதை புரியறதுக்கே நமக்கு மண்டையில அறிவு வேணும்.
துன்யா வேணுமா ஆகிரா வேணுமா? மக்காவும் அழுதாரு, அழுதாரு.
அந்த மாதிரி ஒரு கிதாபு தான் இது. ஆனா மற்ற கிதாபுலாம் இப்படி இருக்காது. என்ன இருக்காது, அறிவிப்பாளருடைய நிலையை பற்றி என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளா கண்டுபிடிச்சுக்கணும்.
யாருக்கு அழுதாங்க? அல்லாஹ் அழுதாங்க. எதுக்குமா அழுதாங்க?
இப்ப அபூதாவுதுல இருக்கிற ஹதீஸ் சஹீஹா ஹசனா அது லைஃபா அப்படின்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும், அல்லது அது சார்ந்த ஷரஹு கிதாப் பார்க்கணும்.
அல்லாஹ் தாலா ஒரு தேர்வு கொடுத்தான். ஒரு அடியான் என்ன ஒரு அடியார் இருக்காரு, அவரை வந்து நான் தேர்ந்தேன்.
இதுல இந்த கிதாப் இமாமே கீழே என்ன சொல்லிடுறாங்க, சொல்லிட்டு அதுல வரக்கூடிய அறிவிப்பாளர்களை பற்றியும் சொல்லிடுறாங்க, அவர் மனசக்தியில குறைபாடு உள்ளவர் அப்படின்ற மாதிரி.
கையரல்லாஹு பைன துன்யா வல் ஆகிரா, மறுமை நாளையும் இந்த ஆகிரத்தில் இருக்கக்கூடிய துன்யா உலகத்துல அவர் தேர்வு கொடுத்துட்டேன். கையர்னா தேர்வு கொடுத்தாங்க, தேர்வு கொடுத்தேன்.
அப்புறம் இஃப்திலாஃபுல் ஃபுகஹாவையும் மேற்கோள் காட்டிடுறாங்க. இது திர்மிதி கிதாபுக்கு உள்ள மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னது ஒரு அவ பாருங்க, பாபு மாஜா லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூரின்,
ஃபக்தாரல் ஆஹிரா, அவர் என்ன செஞ்சார்? தனியாக மறுமையை தேர்வு செய்து கொண்டார். ஃபக்தாரா என்னது? ஆஹிரா.
தூய்மை இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை பற்றி வரக்கூடிய பாபு.
தேர்வு தெரியுமா? ஆஹிரா.
பாபு மாஜா லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி துஹூர்.
எது?
இப்ப பாருங்க சனது பாருங்க வருது.
கையா வருது.
ஹத்தஸனா குத்தைபா இப்னு சயீத்.
அபூபக்கர் வந்து இந்த ஆயத்து ஓதுறாங்க.
ஹத்தஸனா என்ன அர்த்தம்? எங்களுக்கு சொன்னார்கள், எங்களுக்கு ஹதீஸை அறிவித்தார்.
இறங்கின உடனே யார் அந்த அபு யாரு?
ஹத்தஸனா குத்தைபா இப்னு சயீத் ஹத்தஸனா அபு அவானா அன் சிமாக் இப்னு ஹர்ப்.
இந்த ஆயத்து வந்திருக்குல்ல, இன்னா இந்த அபு யாருன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹா போட்டிருக்குல்ல, ஹா ஹா என்றால் இன்னொரு சனதுன்னு அர்த்தம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு உலகம் வேணுமா மறுமை வேணுமா?
இந்த கிதாப் இந்த ஹதீஸுக்கு என்ன இருக்கு, இன்னொரு தஹ்வீல்னு அர்த்தம்.
எதை தேர்வு வந்தாங்க?
இது ஒரு சனது, இது அல்லாம இன்னொரு சனது.
அப்படிதான்
ஹத்தஸனா ஹன்னாத் ஹத்தஸனா வகீ அன் இஸ்ராஹீல் அன் சிமாக் அன் முஸ்அப் இப்னு சஅத் அன் இப்னு உமர் அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா துக்பலு ஸலாத்துன் பிகைரி தஹூரின், தூய்மை இல்லாமல் எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது.
அவங்க எதை இருந்தாங்க? உலகம் தான் அது வந்து தனியா அழுதாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க. அல்லாஹ் மறுமையை தேர்வு செஞ்சுட்டாங்கன்னு நினைச்சு அழுதாங்க.
வலா சதகத்துன், தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படாது.
என்ன நினைச்சு அழுதாங்க.
மின் குலூலின்.
அப்ப அந்த அழுகையில வந்து சஹாபாக்கள் அந்த யாருன்னு தெரியல.
குலூல் என்றால் என்ன? மோசடி செய்யக்கூடிய பொருள் இருக்கு, அதுக்கு பேர் குலூல்.
சஹாபாக்கள் சொல்றாங்க வந்தாங்க. யார் வளர்ச்சி? யாரு?
மோசடி செய்து பெறப்பட்ட பொருளால் செய்யக்கூடிய தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படாது.
ஏதோ
ஒருத்தர் திருடிட்டு சதக்கா செய்யறான், ஒருத்தன் ஒருத்தருடைய சொத்தை அபகரிச்சுட்டு சதக்கா செய்யறான், இது ஏற்றுக்கொள்ளப்படாது.
சஹாபாக்கள் வந்து அழுதாங்க. மறுபடியும் சொல்லி அழுதாங்க.
குலூல் என்றால் மோசடி.
உலகத்துல எழுதுறாங்க, இப்ப எழுதுறான் நம்ம எழுதாம இருக்கு, மறுபடியும் எழுதாம நினைச்சு அழுதாங்க.
மோசடியினால் கிடைத்த பொருளை கொண்டு தர்மம் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது.
அழுகிறான். மறுபடியும்
சலாத்துன் பிகைரி தஹூரின் வலா சதகத்துன் மின் குலூலின்.
போயிட்டே இருக்க இல்லையா?
கால ஹன்னாத் ஃபி ஹதீசி, ஹன்னாத் தங்களுடைய ஹதீஸ்ல இப்படி வார்த்தையை சொல்றாங்க.
சும்மா
ஒரு சனதின்படி பார்க்கும்போது பிகைரி தஹாரத்தின் வருது, ஹன்னாதுடைய ஹதீஸ்ல இல்லா பி துஹூரின் வருது. தூய்மையை கொண்டே தவிர என்ன செய்யப்படாது, தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு இல்லா பி தஹூர் என்ற வார்த்தை வேறுபடுது. இவன் பாருங்களேன், கால அபு ஈசா, அபு ஈசா திர்மிதி அவங்க சொல்றாங்க, ஹாதல் ஹதீஸு, இந்த ஹதீஸு அசஹு ஷையுன் ஃபி ஹாதல் பாப், இந்த தஹாரத்துடைய தலைப்புல மிகவும் சரியான மிகவும் அழகான ஹதீஸ் எது?
இஸ்லாம் மரணம் சென்றது. எல்லா சஹாபாக்கள் மரணம் சென்றுட்டாங்க. அவங்க அபூபக்கர் இருந்தாங்க. யாராவது சஹாபாக்கள் அவங்க வந்து மக்கள் இந்த ஹதீஸ்.
இந்த ஹதீஸ்.
சஹாபாக்கள் இஸ்லாமிய விருந்தாளி அவங்க
புரிஞ்சா? அப்ப இந்த தஹார சம்பந்தப்பட்டு வரக்கூடிய ஹதீஸ்லயே இந்த ஹதீஸ் என்பது மிகவும் சஹீஹானது, மிகவும் ஹசனான ஹதீஸ் என்று என்ன செய்யறாங்க, மிகவும் ஆதாரபூர்வமானது, மிகவும் அழகான ஹதீஸ்னு என்ன செய்யறாங்க திருமி ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸுடைய தரத்தை பத்தி சொல்றாங்க.
சில சஹாபாக்கள் முதுகு அழுகிறாங்க. இஸ்லாமிய வீரர் வந்திருக்காங்க. அப்ப சொல்றாங்க, அப்ப அபூபக்கர் வந்து சொல்லி பார்க்கிறாங்க. அவங்க வந்து என்ன படிக்கிறாங்க? சஹாபாக்கள் கைப்பழகிறாங்க. பழச்சு சிபாத்துஹு வஃபாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ குத்பத்துஹு ஹாதிஹி.
அடுத்து வஃபில் பாபி, இதே பாபுல அன் அபி முலை, இதே ஹதீஸ் வேற சனது வழியா வருது.
மக்கள் என்ன செஞ்சாங்க?
அபில் முலை அன் அபிஹி வ அபி ஹுரைரா வ அனசின், இவங்க வழியாவும் இதே ஹதீஸ் என்ன செய்யப்படுது, அறிவிக்கப்படுது.
குத்பா என்ன செஞ்சாங்க? அவங்கள தீப்படுத்தினார்கள். தஸ்கீம் என்னது?
வ அபுல் மலீஹ் இப்னு உசாமா, அபுல் மலீஹ்னு வருது. அவங்க யாருன்னா இஸ்முஹு ஆமிர், அவங்க பேர் ஆமிரா. யுகாலு லஹு, யுகாலு சொல்லப்படுகிறது ஸைத் இப்னு உசாமா இப்னு உமைர் அல் ஹுதலி, அவங்கள தான் என்ன செய்யறாங்க, அபுல் மலீஹ்னு சொல்றாங்க. அந்த அறிவிப்பாளரை பத்தி சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, லா துக்பலு சலாத்துன் பி கைரி துஹூரின் வலா சதகத்துன் மின் குலூலின். அடுத்து பாபு மாஜா ஃபி ஃபல்லி துஹூர், தூய்மையுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய ஹதீஸ், தூய்மையுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய ஹதீஸ். ஹத்தஸ்னா இஸ்ஹாக் இப்னு மூசா அல் அன்சாரி ஹத்தஸ்னா மஅன் இப்னு ஈசா அல் கஸ்ஸாஸ் ஹத்தஸ்னா மாலிக் இப்னு அனஸ். ஹா வந்தா தஹ்வீல் அப்படின்னு சொல்லுவோம். தஹ்வீல்னா அடுத்து இன்னொரு சனத். வ ஹத்தஸ்னா குதைபா அன் மாலிக் அன் சுஹைல் இப்னு அபி சாலிஹ் அன் அபிஹி அன் அபி ஹுரைரா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தவல்லஅல் அப்துல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிமான அடியான் முழு செய்தால், அவில் முக்மினு அல்லது ஒரு முக்மின். இந்த இடத்துல அல் அவ் போட்டு அல்லதுன்றாங்கல்ல, இது என்னன்னா அந்த அறிவிப்பாளர்கள்ட்ட ஏற்பட்ட ஷக்குர் ராவி. அந்த அறிவிப்பாளர் அறிவிக்கும் போது என்னன்னா அப்துல் முஸ்லீம்னு ரசூல்லா சொன்னாங்களா அல்லது அவில் முக்மின்னு சொன்னாங்களான்றது அவங்களுக்கு ஷக்கு வந்ததுனால ரெண்டையும் என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க.
ஒரு ஆண் ஆண்
அதனால தான் அவ் அல் முக்மின்றாங்க. இப்படி சொன்ன மாதிரி இருந்திருக்கு, அப்படி சொன்ன மாதிரி இருக்குன்னு அவங்களுக்கு ஷக்கு ஏற்பட்டதுனால ஹதீஸ் அறிவிக்கும் போது என்ன செஞ்சிட்டாங்க, அப்துல் முஸ்லிம் அவில் முக்மின்.
ஆண்
அப்போ ஒரு முஸ்லிமான அடியானோ அல்லது ஒரு முக்மினா அடியானோ உது செய்தால் ஃபகஸல வஜ்ஹு, அவருடைய முகத்தை அவர் கழுவுகிறார். அப்படி கழுவும் போது ஹரஜத் மின் வஜிஹி குல்லு ஹத்தியத்தின், அவருடைய முகத்திலிருந்து அனைத்து தவறுகளும் வெளியேறி விடுகிறது. எப்படிப்பட்ட தவறு? நவர இலைஹா பி ஐனைஹி, தன் கண்களை கொண்டு அவர் ஒரு விஷயத்தை பார்த்திருக்கார், ஒரு பாவமான விஷயத்தை பார்த்திருக்கிறார். அப்ப அவர் ஒது செய்யும் போது அவர் கண்ணின் வழியாக செய்த அந்த பாவங்கள் என்ன செய்யப்படும், அப்படி போயிடும். ஒது செய்யற தண்ணி எதோடு போவோம்? மஅல் மாய், தண்ணியோட, ஒது செய்யற தண்ணியோட என்ன செஞ்சிடும், போயிடும்.
தண்ணியோடு.
ஷக்குர் ராவி பாருங்க. அவ அல்லது ரசூலா இப்படி சொல்லியிருப்பாங்க, ம ஆஹிரு கத்திரில் மாய், தண்ணியினுடைய கடைசி சொட்டுடன் போகும்.
முஸ்லிமுடைய ஜெயிலிலே அரபிக்காரர்கள் பயிர் செய்தார்கள், இணைவு இருந்தார்கள்.
ஒது செய்யும் போது என்ன செய்யும், ஆஹிரு கத்திரில் மா, தண்ணியுடைய கடைசி சொட்டுடன் அந்த பாவம் என்ன செஞ்சிடும், வெளியேறிவிடும்.
உயிரோடு உயிர் எதுல
இப்ப இந்த இடத்துல ஒருத்தன் என்ன செய்யறான், ஜினா செஞ்சுட்டு வந்துட்டு அப்போ ஒழு செஞ்சா அப்புறம் என்ன செஞ்சிடலாம், நம்ம பாவம்லாம் போயிடும்.
முஸ்லீம்கள்
இப்போ ஜினா செஞ்சுட்டு ஒழு செஞ்சுக்கலாம். அப்படியா? பெரும்பாவத்துக்கு இது கிடையாது. இங்க சொல்லப்படுறது என்னது, சிறிய பாவங்கள். அது தம்பு சகீர் சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும். பெரும் பாவத்துக்கு என்ன தேவை? தௌபா தேவை. நீ பாட்டுக்கு நான் வந்து ஒழு செஞ்சா என்ன செஞ்சிடும், பாவம் மன்னிக்கப்படும். நான் சாராயம் குடிச்சிட்டு நான் ஒழு செஞ்சு தொழுதுட்டேன் பாவம் மன்னிக்கப்படும்னா சரி வராது.
உசாமா இப்னு ஸைத் ஷாம்.
அப்ப இங்க சொல்லப்படுறது என்னது, நீ செய்யக்கூடிய சிறு பாவங்கள் அந்த தண்ணியின் வழியாக என்ன செய்யறோம், வெளியேறிவிடும்.
ஜிபாத்திஹி
இதா கசல எதைஹி, தன்னுடைய கையை கழுவினால், ஹரஜத் மின் எதைஹி குல்லு ஹத்தியத்தின், அவருடைய கையிலிருந்து வெளியேறிவிடும் அனைத்து தவறுகளும்.
முஸ்லிம்கள் கையோடு வந்தார்கள்.
எப்படிப்பட்ட தவறுகள்? பதஷத்துஹா யதாஹு, தன்னுடைய கையை பிடித்தாரு, அவருடைய கை என்ன செஞ்சுச்சு, அந்த தவறை பிடிச்சிருக்கு.
படையை
இந்த கையால ஒரு தவறு செஞ்சிருக்காரு. அப்படி செஞ்சதுனால அந்த கையின் வழியாக அவர் செய்த பாவங்கள் எல்லாம் உழுவின் மூலம் வெளியேறிவிடும். மஅல் மாய், தண்ணீருடன், அவ் ம ஆஹிரி கத்திரில் மாய், இறுதி சொட்டுடன்.
என்ன செஞ்சாங்க?
எந்த அளவுக்கு ஹத்தா யஹ்ருஜ நகியம் மின துனூப், என்ன அர்த்தம், பாவங்களிலிருந்து தூய்மை அடைந்தவராக அவர் என்ன செஞ்சிருவாரு, மாறிடுவார்.
இருந்து சிறந்த சஹாபி அவருடைய படை அனுப்புறாங்க.
புரிஞ்சு? அப்படி பியூர் ஆயிடுவார். நக்கியும்னா என்ன அர்த்தம், தூய்மையா ஆயிடுவார்.
ஏற்பட்ட போது நியமிச்சாங்க. நான்
அப்ப பாவத்திலிருந்து தூய்மை அடைந்தவராக அவர் வெளியேறி விடுவார். அப்ப இதா தவல்லா அல் அப்துல் முஸ்லிமோ அவில் முஃமினு ஃபகஸல யதை கஸல வஜ்ஹு ஹரஜத் மின் வஜிஹி குல்லு ஹத்தியத்தின் நதர இலைஹா பி ஐனைஹி மஅல் மா அவ் மா ஆகிர கத்ரில் மா அவ் நஹ்வ ஹாதா வ இதா கஸல யதைஹி ஹரஜத் மின் யதைஹி குல்லு ஹத்தியத்தின் பதஷத்துஹா யதாஹு மஅல் மா அவ் மா ஆகிரி கத்ரில் மா ஹத்தா யக்ருஜ. அவர் வெளியேறி விடுவார். எப்படி வெளியேறி விடுவார்? நகியம் மினத்துனூப், பாவத்திலிருந்து தூய்மை பெற்றவராக வெளியேறி விடுவார். பாவத்திலிருந்து தூய்மை பெற்றவராக வெளியேறி விடுவார். ஏன் இங்க சிறு பாவம்னு சொல்றோம் ஜி? இங்க வரீங்க, சிறு பாவம்னு சொல்றோம். முஃபீஸ் வரக்கணமே சிறு பாவம்னு ஏன் சொல்றோம்? அப்ப இன்னொரு என்னன்னா, பாவம் செய்ய அந்த இது வெளியேறிடுதுன்னா உண்மையாவே வெளியேறுது.
இது அவங்க உஸ்தாத் வந்து
ஷரஹு காயால வரும். இப்ப நம்ம மாவுல் முஸ்தாமில் இருக்குல்ல, ஒழு செய்யும் போது பயன்படுத்தப்பட்ட தண்ணி, இந்த பயன்படுத்தப்பட்ட தண்ணிக்கு சட்டம் எழுதும் போது சில பேர் இது தாஹிரும் கைர முத்தாஹிருன்றாங்க. இது சுத்தமானது, ஆனா பிறரை சுத்தப்படுத்தாது. இன்னொரு இமாம் சொல்றாங்க, அதுல இன்னொரு அறிவிப்பு வருது, இல்ல அது நஜீசுல் கலீல்ன்றாங்க, கெட்டியான நஜீஸ்ன்றாங்க. அப்ப இதுக்கு என்ன இஃப்திலாஃப்னு சொல்லும் போது அன்றைக்கு இருந்த இமாம்கள் வந்து அல்லாஹ் தஆலா அவருக்கு கஷ்ஃப கொடுத்திருந்தானா, அகல் ஞானங்களை கொடுத்திருந்தான். அபூ ஹனீஃபா இமாம்லாம் ஒரு பெரிய, அப்ப என்ன செஞ்சாங்கன்னா அவங்க ஃபிக்ஹ் சட்டம் எழுதும் போது சில பேர் ஒழு செய்யறத பார்த்தாங்களாம். அல்லாஹ் அவர்களுக்கு அவன் கண்களுக்கு அவருடைய பாவத்தை அல்லாஹ் காட்டினான். அப்ப அந்த தண்ணியை பார்த்தா ஒரே ரொம்ப மோசமா பாவம் செஞ்சவருடைய தண்ணி எப்படி இருக்கும், ரொம்ப மோசமா இருந்திருக்கு. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னா சட்டம் எழுதுனாங்கன்னா, அப்ப வந்து மாவுல் முஸ்தாமில் வந்து என்னது நஜீசும் கலீலுன்னு இருக்கு. சில பேர் வந்து சின்ன சின்ன மக்ரு அப்படி இருக்கும்போது அப்போ வந்து தாஹிரும் கைர முத்தாஹிர் அப்படின்னு எழுதுனாங்களாம். அப்போ சொல்லப்பட்டது வந்து உண்மையான அந்த பாவம் என்ன செய்யப்படுது, ஒரு பியூரிட்டி என்ன செய்யுது நமக்கு கிடைக்குது.
நடுவில் ஒரு
ஏன் சிறு பாவங்கள்னு சொல்றோம்? இந்த இடத்துல ரசூல்லா பாவம் தானே சொல்றாங்க, ஏன் நம்ம சிறு பாவம்னு சொல்றோம் அப்படின்னு கேட்டா, ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தன் 5 வேளை தொழுகிறான், ஒரு ஜும்மா தொழுகையிலிருந்து மறு ஜும்மா தொழுகை, 5 நேர தொழுகை, அஸ்ஸலவாத்துல் ஹம்சா அல் மக்தூபா, அதுக்கு பிறகு அல் ஜும்மாத்து இலா ஜும்மா, ஒரு ஜும்மாலிருந்து இரு ஜும்மா, இது எல்லாமே அதற்கு இடைப்பட்டு அவன் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக ஆகிவிடும். ஆனால் பெரும் பாவத்தை விட்டு தவிர்ந்து கொண்டவரை தவிரன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல ரசூல்லா பெரும் பாவத்தை விட்டு தவிர்ந்து கொண்டவர்னு சொல்லியிருக்கிறார். 5 நேரம் தொழுது ஒருத்தர் ஜும்மா தொழுது அடுத்த ஜும்மா, இதுவே எதுக்கு தான் பரிகாரமா இருக்கும்? சிறு பாவத்துக்கு தான் பரிகாரமா இருக்கும்னா, அப்போ ஒது செஞ்சா பெரும்பாவம் மன்னிக்கப்படும் எப்படி நம்ம எடுக்க முடியும்?
அதை விட பெருசு தொழுகையாச்சே. அப்ப அந்த தொழுகையை ஒருத்தர் இப்போ ஒரு வக்து தொழுகிறாருன்னா அடுத்த வக்து தொழுகிற வரைக்கும் உண்டான சிறுபாவங்களுக்கு அது பரிகாரமா இருக்குன்னு வருது. ஆனா அப்ப இதுக்கு எப்படி இருக்கும் போது ஒதுவுக்கு எப்படி பெரும்பாவம் வரும்? அப்போ ஒது செய்தால் பாவம் வெளியேறிவிடும், பாலம் வெளியேறிவிடும்னா அது என்ன பாவம் தான் அப்படின்னு சொல்றாங்க. சிறு பாவம் தான் கருத்து வைக்கணுமோ ஒழிய என்ன ஆசிக்குமார் தப்பா விளங்கிட்டு பெரும் பாவம் செஞ்சுட்டு போய் ஒழு செஞ்சிடக்கூடாது. நம்ம யாரும் மஃபூஹும் முகாலிஃப் எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்ற? ஒரு மஃபூஹுமுக்கு அப்படி எதிர் மஃபூஹும் எடுத்துடக்கூடாது. ஓகேவா? ஓகே, ரெண்டு ஹதீஸ் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு.